வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். சாய் பல்லவி உட்பட இந்த ராசிக்கெல்லாம் பிடித்த உடை எது தெரியுமா? ஆள் பாதி, ஆடை பாதி என பழமொழி உரைக்கிறது. பொதுவாக ஒருவர்தான் அணியும் உடை மற்றவர்களுக்கு அழகாக தோன்றலாம் அல்லது அப்படி தோன்றாமலும் இருக்கலாம். சிலர் நமது கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் விதமாக எப்போதும் பாரம்பரிய உடைகளை அணிவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். மேலும் அது அவர்களுக்கு அழகையும் பிறரிடம் மரியாதையும் பெற்றுத்தரும். இந்த பதிவில் எந்தெந்த ராசியை சேர்ந்தவர்கள் பாரம்பரிய உடைகளை அதிக விருப்பத்து அணிவார்கள் என தெரிந்து கொள்வோம். ரிஷபம். சுக்கிரன் அதிபதியாக இருக்கும் ரிஷப ராசியினர் பொதுவாக அழகானவர்களாக அழகியலில் ஆர்வத்துடன் இருப்பார்கள். மேலும் இவர்கள் அழகு சார்ந்த விஷயத்தில் மிகவும் முக்கியத்துவம் தருவார்கள். ரிஷப ராசியினர் எப்போதும் எந்த நிகழ்ச்சிக்கும் பாரம்பரிய உடைகளை அணிய விரும்புவார்கள். இது அவர்களுக்கு ஒரு ஆடை மட்டுமல்ல, தங்கள் கலாச்சார பெருமையின் அடையாளமாக கருதுகின்றனர். மேலும் பாரம்பரியமாக கையால் நெய்யப்பட்ட உடைகளை அணிவார்கள். இதனால் வழக்கமான ஆடைகளை விட அழகாக இருக்கும். பாரம்பரிய உடைகளில் அணிவதன் மூலம் ஆளுமை அதிகரிப்பதாக உணர்வார்கள். கடகம். கடக ராசியை சேர்ந்தவர்கள் எப்போதும் அழகாக தோற்றமளிக்க வேண்டும் என நினைக்கக்கூடியவர்கள். பிறரின் உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய இவர்கள் எப்போதும் பாரம்பரிய உடைகளை அணிய விரும்புவார்கள். இதனால் கலாச்சாரம் மற்றும் பிறருடன் உணர்வுபூர்வமாக இணைகிறார்கள். பெண்கள் கைத்தறி சேலை அணிவதில் ஆர்வம் காட்டுவார்கள். ஆண்கள் பாரம்பரிய உடையை அணிய விரும்புவார்கள். அதோடு பாரம்பரிய உடையை அணியும் போது மிகவும் அழகாக தோற்றமளிக்கவும் செய்வார்கள். சிம்ம ராசி. சிம்ம ராசினர் சிறு வயது முதல் எதையும் நேரடியாக பேசும் குணம் கொண்டவர்கள். மேலும் அனைவரையும் தங்கள் பக்கம் இருக்கக்கூடிய ஆளுமை கொண்டவர்கள். அப்படி அனைவரின் கவனத்தையும் தன் பக்கம் நிற்கும் வகையில் பாரம்பரிய உடைகள் மீது அதிக ஆசை கொண்டவர்களாக இருப்பார்கள். சிம்ம ராசியினர் முடிந்தவரை எப்போதும் பாரம்பரிய உடைகளை அணியவே விரும்புவார்கள். இவர்களின் தலைமைத்துவம் மற்றும் இவர்களின் ஆடை தேர்வு இவர்களை மேன்மேலும் முன்னேற்றம் தொடங்கக்கூடியதாக அமையும். meena rasi. meena rasi சேர்ந்தவர்கள் கற்பனை உலகில் எப்போதும் இருப்பார்கள். எதையும் தன் கற்பனை உலகில் யோசித்து பார்த்த பின்னரே செயல்படுவார்கள். அன்றாட வாழ்க்கையில் நேர்த்தியான ஆடையை அணிய விரும்புவார்கள்.
அதனால் இவர்களின் வாழ்க்கையின் முதல் தேர்வாக பாரம்பரிய உடைகள் இருக்கும். குர்தா அல்லது வேட்டி அணிய விரும்புவார்கள். அதேபோல பெண்கள் சேலை, சல்வார் என பாரம்பரிய ஆடைகளை விரும்புவார்கள்.